சார் ஆடு, மாடு, கோழி, வாத்து, அதுபோக இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கேங்க.
இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஆசை இருக்கும், இந்த ஒரு ஏக்கர் நிலம், இந்த மாதிரி ஆடு, கோழி, மாடு, வாத்து இந்த மாதிரி. ஆனால் நீங்கள் வந்து அந்த செட்டப் வந்து அமைச்சிருக்கீங்க,
எலுமிச்சை செடி வச்சுருக்கோம். ஒரே விவசாயமாக இல்லாமல் பல விவசாயமாக பண்ணிட்டுருக்கோம். நாங்கள் பாக்கு போட்டிருக்கோம், நெல் வைப்போம், தென்னந்தோப்பு இருக்குது, சம்மங்கி பூ போட்டிருக்கோம், எலுமிச்சை இருக்குது, ஆட்டுக்கு தேவையான மல்பெரி இருக்குது, கொய்யா ஃபிஷஸ், சூப்பர் நேப்பியர் இதெல்லாம் போட்டிருக்கோம்.
எல்லாமே போட்டிருக்கீங்க.
நாட்டாடு வந்து நம்மளுக்கு குறிப்பிட்ட வெயிட்டுக்கு தான் கிடைக்கும். அதே பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த தலைச்சேரி, ஜோசத் இதுங்கிற இந்த ப்ரீட் ஆடுகள் வந்து வெயிட் கெயின் நல்லா கிடைக்கும். இந்த ஸ்டாண்டு நாளைக்கு வந்து இந்த ஸ்டாண்டே தேவையில்லை. நம்ம ஆடு வளர்ப்பில் நம்ம மாடு தான் வளர்த்துறோன்னா இங்கே ஸ்க்ரூ இருக்குது, இந்த கழட்டினா இது தனியாக வந்துடும்.
ஆ
இது பொன்ற கிரி அப்படிம்பாங்க. சார் நான் இருக்கங்காட்டி உங்களை கொத்தலை இல்லை. இப்போ அது வந்து அதனோட அந்த கிழுவை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுகள் குட்டிகளுக்கு இதாகிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்தோம். இங்கே வந்து ஒரு நண்பர் மினி இன்டகிரேட்டட் ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து பார்க்கப்பே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவர்கிட்ட இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
சார் வணக்கம், என் பேர் வந்து ஈஸ்வரமூர்த்தி. கோபிச்செட்டிப்பாளையத்து, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் நம்பியூர் தாலுக்கா ஆய்விளைங்கிற ஊர்லேருந்து நாங்கள் விவசாயம் பண்ணிட்டுருக்கோம்.
நம்ம என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
சார் ஆடு, மாடு, கோழி, வாத்து, அதுபோக இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கேங்க.
இது எப்படிங்க?
சார் நான் வந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கேன்.
சரிங்க,
இன்னொரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். சரி, அதில் எனக்கு அவ்வளோக்கா இது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் இயற்கை விவசாயம் பண்ணணுன்ட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயமெல்லாம் பண்ணலாம் ஃபஸ்ட்டு வந்தேன், வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாரம்பரியமாக தாத்தா காலத்துலேருந்து ஆடு மாடு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்கெல்லாம் அளவாக இருந்தது. சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஆடு வளர்ப்புக்கு மெயினாக வந்து ஃபஸ்ட்டு கோழி தான் அதிகமாக வளர்த்துட்டு இருந்தேன். அதுலேருந்து இப்போ ஆடு அதிகமாக வளர்த்துற அளவுக்கு வந்திருக்கேன். பசு மாடு ஒரு 4 மாடு வச்சு பண்ணைக்கு பால் ஊற்றிட்டுருக்கேன்.
மாடு வச்சுருக்கீங்க.
மாடு வச்சுருக்கேன்.
இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஆசை இருக்கும், இந்த ஒரு ஏக்கர் நிலம், இந்த மாதிரி ஆடு, கோழி, மாடு, வாத்து இந்த மாதிரி. ஆனால் நீங்கள் வந்து அந்த செட்டப் வந்து அமைச்சிருக்கீங்க, உயிர் வேலி போட்டிருக்கீங்க. உயிர் வேலி தானே போட்டிருக்கீங்க சுற்றி?
ஆமாம்
உயிர் வேலி என்ன போட்டிருக்கீங்க?
சார், இதில் வந்து சவுண்டல் இருக்குது, கிழுவை இங்கே மெயின் வந்து கிழுவை தான்.
ஆ ஆ சரிங்க.
அந்த கிழவி இருக்குது.
ஆ
அந்த கிழுவை அதில் வந்து கொடி வந்துடும். நம்ம எப்படி இருந்தாலும் பால் கொடி வந்து எல்லாமே வந்துடும்.
ம் ம்
அதே இதில் வந்து நாங்கள் வீட்டுக்கு தேவையான பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய் இது மாதிரி அந்த இதையுமே அதில் ஏற்றி விட்ருவோம்.
ம் ம் ம்
அது அப்படியே வீட்டுக்கும் தேவைக்கு இது பண்ணிக்கிறோம். மற்றபடி எலுமிச்சை செடி வச்சுருக்கோம். அது லோக்கலில் சேல்ஸுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரே விவசாயமாக இல்லாமல் பல விவசாயமாக பண்ணிட்டுருக்கோம். பல பயிர்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு விவசாயம் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கலன்னா இன்னொன்று ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
விவசாயம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பாக்கு போட்டிருக்கோம், நெல் வைப்போம், தென்னந்தோப்பு இருக்குது, சம்மங்கி பூ போட்டிருக்கோம், எலுமிச்சை இருக்குது, ஆட்டுக்கு தேவையான மல்பெரி இருக்குது, கொய்யா ஃபிஷஸ், சூப்பர் நேப்பியர் இதெல்லாம்
எல்லாமே போட்டிருக்கீங்க. ஆடு மாடுக்கு தேவையான தீவனங்கள் போட்டிருக்கீங்க, வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் போட்டிருக்கீங்க, பணப்பயிர் அந்த பாக்கு அந்த மாதிரி எதுவும் போட்டிருக்கீங்க இல்லையா?
போட்டிருக்கேன். ஆமாம், போட்டிருக்கேங்க.
இப்போ நம்ம வந்து ஆடுகள் வச்சுருக்கீங்களா? இந்த ஆடுகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எல்லாமே.
இல்லை, ஆடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தலச்சேரி நாட்டாட்டோட கிராஸ். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்துலேருந்து எப்படி வந்துச்சோ அதே அளவுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் இது பண்ணை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தலச்சேரி ஆடும் ஜோசத் ஆடுங்கிற அந்த அதனோட குட்டிகளை வாங்கியிருக்கேன். அது நம்ம பண்ணைக்கு எப்படி வளருதுங்கிறதுக்காக அளவாக தான் வாங்கியிருக்கேங்க. நம்ம பண்ணைக்கு எப்படி வாங்கி வளருது, இந்த சீதோஷ நிலையெல்லாம் எப்படி தாங்கி வளருதுங்கிறது ஒரு பார்த்துட்டு அந்த இதுக்கு இதை விட அதுக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாட்டாடு வந்து நம்மளுக்கு குறிப்பிட்ட வெயிட்டுக்கு தான் கிடைக்கும். அதே பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த தலச்சேரி ஜோசத் இதுங்கிற இந்த ப்ரீட் ஆடுகள் வந்து வெயிட் கெயின் நல்லா கிடைக்கும். அதை பார்த்துட்டு நம்ம நோய் தாக்குதல் மழை காலங்களில் வந்து எப்படி இது நோய்க்கெல்லாம் தாங்கி வளருதா அப்படிங்கிறத நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு.
ம்.
இந்த ஆடு பிரச்சனை இல்லை, நம்ம இதுக்கு வளர்ந்துருச்சு, இது வரைக்கும் இருந்துருச்சு. புதுசாக வாங்குறது வந்து அதிகப்படியாக போகாமல் இது பண்ணிருக்கு. அது இத்தனை ஆடு வந்து நான் ஒரே மட்டும் வாங்கினேன், ஒரே ஒரு தாயோடு தான் வச்சுருந்தேன். அதனோட குட்டிகளை வச்சு தான் நான் இவ்வளோ வருஷமாக பண்ணி இவ்வளோ ஆடு வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமாக ஆச்சுங்க?
இது அப்பா தாத்தாவிலேருந்து இருக்குது.
ம்.
நான் இது இந்த அளவுக்கு கொண்டு வரக்கு நான் ஒரு 7-8 வருஷமாக அப்படியே வந்திருக்கேன்.
7-8 வருஷம். இப்போ வந்து நீங்கள் வெளியில் விற்பனை செய்கிறதில்ல பண்ணுறீங்க?
மீட் பண்ணுறோம்.
ஏன்?
கிடாய் வந்து ஆடி மாதம் வந்து நல்லா விற்பனை இருக்குது.
ம்.
கிடாய்க்கு எப்போவுமே ஒரு வேல்யூ இருக்குங்க.
இருக்கு.
இந்த லோக்கல் ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்கும் கிடாய் வந்து விற்பனை ஆகுது. இடையில வளர்ப்புக்கு வந்து ஆட்டுக்குட்டி கேட்டாங்கன்னா கொடுத்துட்ருக்கு.
ம். இப்போ எத்தனை ஆடுகள் இருக்குது, எத்தனை கிடா இருக்கு?
ஒரு கிடாய் இருக்குது, ஒரு 15 தாய் ஆடு இருக்குது.
ஆ ஆ.
இது எல்லாமே நாட்டாடு கிராஸ் தான்.
கிராஸ்.
அது நானே வந்து அடுத்த இதுக்கு லெவலுக்கு போகணுங்கிறதுக்காக இதை குறைச்சிட்டு நீ அடுத்தது அப்படி அப்படியே கொஞ்சம் இதெல்லாம் செட் ஆச்சுன்னா அந்த ப்ரீடுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு.
ம். ம். எல்லாமே ஒயிட் கலரில் இருக்கே.
இங்கே மேக்ஸிமம் ஒயிட் கலர் விரும்புவாங்க.
ஆ
நம்ம சேல்ஸை வச்சு தான் நம்ம ஒரு இதையை ஒரு பண்ணணும்.
ஆ.
நம்ம வந்து அழகுக்கு இது பண்ணுறதுக்கு இல்லை. நம்ம சேல்ஸ்னால் ஒயிட்டாக இருந்தால் எல்லாருமே விரும்புவாங்க.
ம். ம்.
பியூர் பிளாக்காக இருந்தால் நம்மளுக்கு பியூர் பிளாக் நம்மளுக்கு இந்த சைடு கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் மற்றபடி நம்ம ஒயிட்டு வந்து ரொம்ப விரும்புறதுனால நான் இந்த ஒயிட் வச்சுருக்கேன்.
கிடைக்கிது. இந்த சேலம் கருப்பு அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரே ஒரு கருப்பு ஆடு இருக்குங்க.
இது சில ஒரு கருப்பாடு அது இந்த ஆட்டுக்கே மாறி கிராஸ் ஆகி அப்படி வந்தது.
ம் ம். சரி, இந்த இது செட்டப் பண்ணியிருக்கீங்களா அந்த தீவனம் போடுறதுக்கு?
ஆமாங்க.
இது எப்படி நீங்களே பண்ணீங்களா?
இல்லை, நான் ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சு கொடுத்து இது செஞ்சுருக்கேங்க.
ஆடு தலையை உள்ளே விட்டு சாப்பிட.
தலை விட்டு எடுத்துக்கிற மாதிரி.
ம்
ஏன்னா இது இந்த இது வைக்கலினா ஆட்டுக்குட்டி உள்ளே இறங்கிரும்.
ம் ம் ம்
இப்போ அந்த இதுக்கெல்லாம் வந்தாங்கன்னா ஆடு குட்டி உள்ளே இறங்கி இதில் குட்டி உள்ளே இறங்க முடியாது.
ம் ம்
ஆடுகளும் தலை விட்டு சாப்பிட்டு அது பாட்டுக்கு எடுத்துக்கிற மாதிரி. இது உள்ளே வந்து சேதாரமாகாது.
ம். இது எப்படி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ இது தனியாக தான் இருக்குங்க, இப்படி எடுத்துக்கலாம்.
ஓ, இப்படி எடுத்துக்கிறது. ஆ.
இந்த பேரல் அறுத்து அதை சும்மா போட்டு வச்சுருக்கேங்க.
சரிங்க. ம்
இந்த ஸ்டாண்டு நாளைக்கு வந்து இந்த ஸ்டாண்டே தேவையில்லை. நம்ம ஆடு வளர்ப்பில் நம்ம மாடு தான் வளர்த்துறோன்னா இங்கே ஸ்க்ரூ இருக்குது.
ஆ ஆ இது ஸ்க்ரூ மட்டும் தனியாக கழட்டி எடுத்து மேலே இதை மட்டும் எடுத்துக்கலாம்.
இந்த கழட்டினி இது தனியாக வந்துடும். தனியாக கழட்டிட்டு இதை ஓப்பன் எடுத்து இது மாதிரி எடுத்துகிட்டு இதை மாட்டுக்கு அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகே.
அது மாதிரி பண்ணிட்டு
ம் ம் சரிங்க. இது சண்டை சேவல் வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கேன்.
ஆ இது
ஃபஸ்ட்டு முதல் அளவுக்கு இப்போ ஓரளவுக்கு சும்மா சிம்பிளாக தான் வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு அதுதான் பண்ணியிருந்தேன், அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பராமரிப்பு எல்லாமே ஒருக்க பண்ண முடியறதில்ல அப்படிங்கிறதுக்காக.
இது என்ன சேவலுங்க?
இது பொன்ற கீரி அப்படிம்பாங்க.
ஒன்றை கீரி. கீரி இல்லை. இதுங்க
அது காகம்.
காகம். மற்றதெல்லாம் பார்க்கணும்.
அதெல்லாம் எல்லாம் குஞ்சு தாங்க இதெல்லாம்.
குஞ்சு.
ஆமாம்,
ஆ சரிங்க. இது நம்ம ஆட்டு செட்டை பார்த்துடலாமாங்க?
வாங்க பார்க்கலாம்.
ம். இது ஆட்டு புழுக்கையெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
அது நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால எனக்கு அது போடுறதுக்காக அதுக்காக தான் ஆடே வளர்ப்பு அதிகப்படுத்திருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம்
இந்த மாதிரி தீவனம்லாம் கட்டி தொங்க விட்ருவீங்க இல்லைங்களா?
ஆமாம். அது கள்ளக்கொடி இருக்குது, தட்டு இருக்குது, இதெல்லாம் அப்படியே போட்டுருவோம்.
ஆ
அது பாட்டுக்கு இந்த குட்டிகள்லாம் அப்படியே ஃப்ரீயாக தான் இருக்கும்.
கோ கோ
நைட்டுக்கு மட்டும்தான் உள்ளே அடைப்போம்.
ம் ம் ம்.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சும்மா தான் இருக்கும்.
இது கோழியெல்லாம் எத்தனை கோழிகள் இருக்குங்க?
கோழி ஒரு 50 கோழி இருக்கும்.
50 கோழிகள் இருக்குது. இது நல்லா, இது என்ன ப்ரீடுங்க?
அது வந்து மயில், அந்த சாவலுக்கு பேர் மயிலுங்க.
மயில்.
ஆமாம்,
இது ப்ரீடிங்காக வச்சுருக்கீங்க.
ப்ரீடிங்காக வச்சுருக்கோம். ஆமாம் சார்.
கோழியும் நல்லா இருக்கே.
கோழியெல்லாம் இந்த சீசன் ஆடி மாதம் வந்து எல்லாமே இந்த ரக்கு எல்லாம் உளுந்து தான் முளைக்கும்.
ஆ ஆ சரி
இப்போ இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும்.
சரி. ம். இந்த மாதிரி ரிங்ஸும் நீங்களே ரெடி பண்ணீங்களா? வெளியில் கடையில் கொடுத்து இந்த கோழிகளுக்கு வெளியில் வாங்குனீங்களா?
இது கோழி ரிங்ஸ் வெளியில் தான் வாங்கினேங்க. வெளியே வாங்கினேங்க.
ஆ ஆ. கிடாயெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க இப்போ?
அது சார் நான் இது வரைக்கும் கேஜி போட்டு கொடுத்ததில்ல, பீஸ் கணக்கு கொடுத்துட்ருக்கேன்.
ம். பீஸ் கணக்கு தான்.
நான் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நான் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் போட்டிங்கன்னா ஒரு 500 அந்த ரேஞ்சுக்கு வர்ற அளவுக்கு நான் வெயிட்டு போட்டும் பார்த்தேன்.
ஆ சரிங்க.
இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு டைம் போட்டேன். அவன் நமக்கு பீஸ் சொல்கிறதுக்கும் வெயிட்டுக்கும் அதே அளவுக்கு தான் வருது.
சரி சரிங்க. ஆ
ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு 450லேருந்து 500 வரைக்கும் வருது.
சரிங்க.
அப்படியே கொடுத்துட்ருக்கேன்.
சரி. இது ஆடு அடைக்கிறதுங்களா?
ஆடு வந்து மழை வந்தால் மட்டும் உள்ள ஓட்டிகிட்டு வரும், வந்தால் மட்டும்.
மழை வந்தால் மட்டும் வரும். இதுவும் ஆடு அடைக்கிறது.
இது குட்டிகளெல்லாம் நைட்டு அடைக்கிறதுக்கு.
குட்டிகள் அடைக்கிறதுக்கு தனியாக. இது இல்லாமல் நாய் வச்சுருக்கீங்க பாதுகாப்புக்கு.
ஆமாம், நாய் இருக்குது.
ஆ எத்தனை நாய் இருக்குங்க?
நாய் 3 நாய் இருக்குது.
சரி, வாத்து பார்த்துட்டு வந்துடலாமா?
ஆ வாத்து பார்க்கலாம்.
வாத்து என்ன வாத்து வச்சுருக்கீங்க?
கூஸ் வச்சு வச்சுருக்கேங்க.
கூஸு.
ஆமாம்,
இது கருங்கு செங்கருப்பு.
இது கருப்பு, செங்கருப்பு அப்படிம்பாங்க. கருப்பு. ஆமாம்,
ஆ
இது நிறம் வந்து கோழி சாவலை பொறுத்த அளவுக்குங்க.
ப்ரீடு. சரிங்க. ஆ
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு புரிதலில் ஒரு நிறம் சொல்லுவாங்க.
ம் ம்
அது 100% நாம் சொல்கிறது மட்டும்தான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து ரொம்ப அனுபவசாலி இருக்காங்க.
ம் ம்.
நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படியே சொல்லிக்கிறோம்.
தேங்காய் இங்கேயே உற்பத்தி பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாங்க,
கூஸ் எத்தனை இருக்குங்க?
கூஸ் 2 பெரிய ஒரு தாய் ஒன்று தகப்பன் ஒன்று இருக்குது. இந்த 2 தாய் தகப்பன், அந்த 3 குஞ்சு.
ம். அது ரெண்டு மேல் இல்லையா?
இது மேல், அது அந்தால படுத்துறதுக்கு ஃபீமேல்.
இது மேலு, ஃபீமேலு.
இதனோட குட்டி 3 3 குஞ்சு.
ஓ, 3 குஞ்சு இல்லை. ஆ Okay okay. ஆ
சார் நான் இருக்கங்காட்டி உங்களை கொத்தலை, இல்லைன்னா பயங்கரமாக கொத்தும், பயங்கரமாக வரட்டும்.
விரட்டிடும். வீட்டுக்கு நாய் பாதுகாப்பு மாதிரி இல்லைங்களா?
பாருங்க, இதோட விட இப்போ பொட்டைக்கோழி முட்டை போடும்போது நீங்கள் யாருமே கெட்ட விட முடியாது, நாயவே பயங்கரமாக அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. இது
சோளத்தட்டு
சோளத்தட்டு. இது எதுக்கு? மாட்டுக்காக வச்சுருக்கீங்க?
மாட்டு ஆடு ரெண்டுக்குமே. ஆமாம் ஆமாங்க.
ரெண்டுக்குமே, ஆட்டுக்கும் போட்டுக்கலாம். இது வைக்கோல், இது மழையில் வந்தால் நனையாமல் இருக்கிறதுக்காக.
வைக்கோல் மாடுக்கு நல்லா இருக்கிறதுக்கு.
சரிங்க, ஓகே. மாடு எத்தனை இருக்குங்க?
மாடு 4 மாடு வச்சுருக்கேன்.
4 என்ன மாடு வச்சுருக்கீங்க? என்ன பிரீடு?
எல்லாம் ஜெர்சி தான் வச்சுருக்கேன்.
ஜெர்சி.
ஒரு ஹெச்எஃப் 2 4 3 ஜெர்சி கறந்துட்டுருக்கேங்க.
பால் கறக்குறீங்களா? கறந்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கே ஆவின் கொடுக்குறீங்களா இல்லை ஹட்ஸு ஹட்சன் ஹட்சன் ஆரோக்கியா கொடுத்துட்ருக்கீங்க.
அங்கெல்லாம் ஹட்சன் ஹட்சன் ஆரோக்கியா ஆரோக்கியா. ஆமாம்.
சரி சரி. இது இல்லாமல் வியாபாரிகளுக்கு கொடுப்பீங்களா?
இல்லை வெளியில் அது அளவாக அவ்வளோதான் இருக்குங்க.
ம். இப்போ இந்த வேலி போட்டிருக்கீங்கல்ல, அந்த வேலினால் என்ன பயன் இருக்குங்க?
ஆமாங்க. இப்போ அது வந்து அதனோட அந்த கிழுவை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு குட்டிகளுக்கு இதாகிக்கும்.
ம் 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 ம்
நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு, ரோட்டை ஒரு இதில் ஒரு பாதுகாப்பு. அதில் வந்து எப்படி இருந்தாலும் பால் கொடி வரும். ஆட்டுக்கு தேவையான கொடிகள் வந்து வரும்.
ம்
ரெகுலராக கிடைக்கலாம். அந்த குட்டிகளுக்கு தேவையான அளவுக்கு அந்த குட்டி இளங்குட்டியில் வந்து ரொம்ப கொடி விரும்பி சாப்பிடும்.
ம்
அதுக்கு தேவையான கொடி வந்து அதுலேயே வந்துடும்.
ம் ம்
நம்ம கொஞ்சம் நல்லா பண்ணோம்னா அதுக்கு வீட்டுக்கு தேவையான 2-3 செடியிலையும் போட்டு விட்டுக்கலாம்.
ம்
காய்கறி, பீக்கங்காய், புடலங்காய், பாவக்காய், இது மாதிரி கொடி வகைகள் வந்து அதில் போட்டுக்கலாம்.
ம்.
அதை நாங்கள் அப்படியே போட்டுட்ருக்குறோம்.
சரிங்க. ஒரு மினி இன்டகிரேட்டட் ஃபார்மு பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். இது இல்லாமல் ஆடு மாடுகளுக்கு தீவன புல் வேறு போட்டிருக்கீங்களே.
தீவனம் இருக்குங்க,
இப்போ இது ஆடு கோழி இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம்.
நம்ம இடம் எங்கே இருக்குங்க? நம்ம
இது கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் நம்பியூர் தாலுக்கா ஆய்விளைங்கிற ஊர், குருமந்தூர்.
ம் ம்.
குருமந்தூர் பஸ் ஸ்டாப் குருமந்தூர், அதுலேருந்து ஆய்விளைங்கிற ஊர்.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
97 88 18 17 86.
சரிங்க, நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, நான் ஆமாம்.
ம், thank you. இன்றைக்கி வந்து ஒரு மினி இன்டகிரேட் ஃபார்முக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து ஒரு அருமையான செட்டப்பில் சூப்பராக ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவனம், கோழிகளுக்கு மேய்ச்சலுக்கு தேவையான இடம், ஆடுகளுக்கு வந்து பட்டி, அதுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே வந்து சூப்பராக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட அனுபவத்தை நம்மக்கிட்ட சொன்னார். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவர் கால் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம். ரிங்ஸ் எத்தனைண்ணா வச்சுருக்கீங்க?
இப்போ இருக்குது 25 இருக்கும்.
25 இருக்கா?
ஆமாம்,
ஓ, ஸ்கொயர்லேயே இருக்குது.
கோயில் இருக்குது, ரவுண்ட்லேயும் இருக்குது.
ஆ.
சூப்பராக இருக்குங்க.
ம்
நிழல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் நிழல், வெயிலே வராது, உள்ளே இறங்காத அளவுக்கு வச்சுருக்கேன்.
ம். ஆட்டு இது புழுக்கையெல்லாம் தனியாக எடுத்து கொட்டி வச்சுருவீங்களா?
ஏன் இது அப்படியே ஒரு மாதம் 1.5 மாதத்து வரைக்கும் மழை பெய்யலைன்னா அப்படியே விட்டுருவாங்க.
கூட்டி
நல்லா முதிச்சு குப்பையாயிருங்க வருங்க.
விட்ருவீங்க. ம் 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 ம்
இந்த மாதிரி குப்பையாயிரும். இது மாதிரி போட்டோம்னா உடனே காட்டுக்கு பிடிக்குங்க. அதனால் அப்படி விட்டுருக்கேன்.
ம் ம். அது என்ன வாழை தொங்க விட்ருக்கீங்களா?
வாழைங்க, மல்பெரி செடி ரெண்டு.
மல்பெரி எதுக்காக போட்டீங்க?
மல்பெரி வந்து ஆட்டுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுங்க.
ம் ம் ம்.
குட்டி கொஞ்சம் நல்லா வெயிட் கெயின் கிடைக்குங்க.